ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனா பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் பதிமூன்று முதல் பதினேழு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
ஆந்திராவில் குற்றச்செயல்களை கட்டுக்குள் வைக்க ட்ரோன்களின் பயன்பாட்டை அதிகரிக்க Chandrababu Naidu உத்தரவிட்டுள்ளார். ஆந்திராவில் கண்காணிப்பு, பொது சுகாதாரம், பேரிடர் மேலாண்மை உள்ளிட்ட பணிகளுக்கு ட்ரோன்களின் பயன்பாட்டை விரிவுபடுத்துமாறு ஆந்திர முதல்வர் Chandrababu Naidu அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். ஆந்திர தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் DRONE தயாரிப்பு நிறுவனங்களின் வல்லுநர்கள் சந்திரபாபு நாயுடுவிடம் தங்கள் தயாரிப்புகள் பற்றி எடுத்துக் கூறினர். DRONE தயாரிப்பாளர்களின் மையமாக ஆந்திராவை உருவாக்க ஆந்திர பிரதேசத்தின் தொழில் கொள்கையின்படி இந்த ஆலோசனைகள் நடந்தன. நெரிசலான பகுதிகளில் போக்குவரத்தை கண்காணித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்க ட்ரோன்கள் எவ்வாறு பயன்படுத்தப்படலாம் என்பதை குறித்து DRONE தயாரிப்பு நிறுவனத்தின் அதிகாரிகள் விளக்கினர். இதைத் தொடர்ந்து போக்குவரத்து வசதி இல்லாத பகுதிகளுக்கு மருந்துகளை வழங்கவும், கிராமங்கள் மற்றும் நகராட்சிகளில் சுகாதாரத்தை மேம்படுத்தவும், கொசு ஒழிப்புக்கு பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கவும் ட்ரோன்களை பயன்படுத்த முதல்வர் ஆலோசனை கூறினார். ட்ரோன்களின் நன்மைகள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய நாயுடு அனைத்து அரசு துறைகளிலும் ட்ரோன்களை அதிக அளவில் பயன்படுத்துமாறு அறிவுறுத்தினார். ட்ரோன்களை ஊக்குவிக்கும் விதமாக DRONE தொழில்நுட்பம் மற்றும் அதன் உட்கட்டமைப்பு கொள்கைக்கு ஆந்திர அமைச்சரவை சமீபத்தில் ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடுகளும் மூவாயிரம் கோடி ரூபாய் வருவாயும் கிடைக்கும் என்றும் நாற்பதாயிரம் நபர்களுக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.